Hello guys, welcome back to the Cinema Circle. இன்னைக்கு நம்ம வந்துட்டு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிற ஜனநாயகன் ஆடியோ லான்ச் பற்றியும் இன்னொரு ஒரு ட்ரெண்டிங் டாப்பிக்காக இருக்கிற இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சரை பற்றியும் நம்ம வந்துட்டு பேசலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து தளபதி சிக்ஸ்டி நைன், அதாவது ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்க புக்கிட் ஜலீல் நேஷ்னல் ஸ்டேடியமில் தான் டுவெண்ட்டி செவன் டிசம்பர் நடக்க போகுது. இந்த ஸ்டேடியம் தான் வேர்ல்ட் ஃபிஃப்டீன்த் லார்ஜஸ்ட் ஸ்டேடியமாகவும் இருக்குது. இந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்குறப்போ எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் மெம்பர்ஸ்க்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச் வந்து விஜய் அவர்களுக்கும் சரி விஜய் ரசிகர்களுக்குமே ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா விஜய் வந்து சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியலுக்கு போகிறதுனால இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த ஆடியோ லான்ச்சில் வேர்ல்ட் ரெக்கார்ட் கூட பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதாவது டென் ஹவர்ஸ் மியூசிக் கான்சர்ட் பண்ண போகிறதாவும், இதில் அனிருத், ஆண்ட்ரியா, அப்புறமா சின்மயி, இந்த மாதிரி தேர்ட்டி ப்ளஸ் சிங்கர்ஸ் வந்து விஜய் அவர்களுடைய ஓல்டு ஹிட் சாங்ஸ் அப்புறம் எமோஷ்னல் சாங்ஸ்லாம் பாட போகிறதாவும் சொல்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய குட்டி ஸ்டோரி வந்து எப்போதும் போல் இருக்குமா, இல்லை வந்து அரசியல் சார்ந்து இருக்குமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் மலேசியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான டூரிசம்லேயும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், நான் கூட இப்போ நிறையா சோஷியல் மீடியாவில் நிறையா மலேசியா பேக்கேஜ், இந்த ஆடியோ லான்ச் இன்க்ளூட் பண்ணின பேக்கேஜ் எல்லாம் கூட நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆடியோ லான்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.
ஓகே, நீங்கள் தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் உங்களுக்கு பிடிச்ச விஜய் படம்னா என்ன சொல்லுவீங்க?
ஓகே, ரீசெண்டாக நான் தியேட்டரில் என்ஜாய் பண்ண படம் அப்படின்னு பார்த்தா வந்து கில்லி ரீ ரிலீஸ் ஆக்சுவலாக. ஏன்னா அது ரிலீஸ் ஆன டைமில் வந்து தியேட்டர்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் டிவியில் வந்து நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அதை தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப்போ ரீ ரிலீஸ் ஆன டைமில் வந்து நான் போய் பார்த்தப்ப அந்த வைப், அந்த சவுண்ட்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ கில்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, ரீசன்ட் டைம்ஸில் வந்து ரீ ரிலீஸ் அப்படின்றது ஒரு கல்ச்சராகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் எந்த அளவுக்கு புது படம் வருதோ அதே அளவுக்கு வந்து ரீ ரிலீஸுமே அதிகமாகவே இருக்குது. எனக்கு வந்து இதனால் நெகட்டிவாக தோன்ற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ரீ ரிலீஸ் பழைய படம் கல்ட்டு கிளாசிக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ரீ ரிலீஸ்க்காக போகிறாங்க. புதுசாக நல்ல படம் வந்தால் கூட அது தெரிய மாட்டேங்குது. இது வந்து மறைச்சிருதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமாம், but at the same time வந்து வெளியாகிற படங்களில் ஒரு சில படங்கள்லாம் வந்து ஒரு சில வாரங்களை கூட தாண்ட மாட்டேங்குது. அந்த மாதிரி டைம்லலாம் இந்த ரீ ரிலீஸ் வந்து பயங்கரமாக தியேட்டர்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். Because இப்போ கில்லி படம் அப்படின்னு பார்த்தோன்னா அதெல்லாம் வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே தேர்ட்டி ப்ளஸ் க்ரோர் கலெக்ஷன்லாம் வந்து பண்ணுச்சு அந்த ரீ ரிலீஸே நான் சொல்கிறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப இப்போ ஆடியன்ஸை வர வைக்கிறதுக்கு இந்த ரீ ரிலீஸ் வந்து ஒரு நல்ல ஃபேக்டராகவே இருக்குது தியேட்டர்ஸ்க்கு.
ஆமா. இப்போ சில மூவிஸ்லாம் வந்து நம்ம பொறக்கறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கும். இல்ல சில மூவிஸ் வந்து தியேட்டர்ல பார்க்க மிஸ் பண்ணியிருப்போம். அந்த மாரி டைம்ல வந்து ரீ ரிலீஸ் அப்படின்றது வந்து ஒரு நல்ல சாய்ஸாவே இருக்கு. இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, அந்த டைம்ல வந்து ஃபிலிம்ல ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அது ரொம்ப நாள் ஆனப்புறம் கிரெயின்ஸ் வந்துரும். அப்புறம் வந்து ஃபிலிம்ல வந்து அந்த நாய்ஸு இதெல்லாம் வந்துரும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி, அப்ஸ்கேல் பண்ணி, அ ரீமாஸ்டரிங்லாம் பண்ணி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ற கான்செப்ட்ன்றது ஒரு நல்ல முயற்சியாவே இருக்கு. அ அந்த மாரி வந்த சில படங்கள் தான் வந்து நாயகன், பாஷா, அப்புறம் வந்து பாபா. இதெல்லாமே வந்து அந்த மாரி தான் பண்ணாங்க.
ஓகே. ஈவன் இந்த ரீ ரிலீஸில் வந்து சில டைரக்டர்ஸ்லாம் அவங்க முன்னாடி பண்ண தப்பு வந்து நான் சரி பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ரீ எடிட் பண்ணுறாங்க. ஆட்டோகிராஃப்லாம் கூட வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே வந்து எடுத்துகிட்டு வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி டைரக்டர் வந்து எனக்கு அந்த டைமில் டைம் இல்லை, இதெல்லாம் எடிட் பண்ணியிருக்கலாம், ட்ரிம் பண்ணியிருக்கலாம்னு வந்து இப்போ அஞ்சான் வந்து அந்த மாதிரி தான் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரீ ரிலீஸுங்கிறது நல்லது தான். இப்போ இந்த கல்ச்சராக மாறுது அப்படிங்கிறதுக்கு வந்து ஸ்டார்டிங்னு பார்த்தோன்னா, because re release வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை ரெண்டு படம் அந்த மாதிரி பழைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகும். ஆனால் இப்போ வந்து அதிகமாக இப்போ ஈக்குவலாக நியூ ரிலீஸ்க்கு ஈக்குவலாக ரீ ரிலீஸ் ஆகுற இந்த கல்ச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லாக்டவுனுக்கு அப்புறம் ஆரம்பிச்சது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ லாக்டவுனில் வந்து சோஷியல் மீடியா யூசேஜ் வந்து அதிகமாக இருந்ததுனால இந்த ரீல்ஸில் பார்க்குறது, அப்போ நிறைய படங்கள் பார்த்தது, அதனால வந்து இதெல்லாம் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த ரீ ரிலீஸ் அதிகமாச்சு. அண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் எப்படின்னா இந்த இதுக்கு மேஜர் ரீசனாக சென்னையில் வந்து நான் பார்க்குறது வந்து கமலா சினிமாஸ். கமலா சினிமாஸில் வந்து இந்த கான்செர்ட் கான்செப்ட் வந்த டைமில் கமலா சினிமாஸ்லேயும் இந்த பாட்டெல்லாம் போட்டு ஒரு கான்செர்ட் மாதிரி கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் வந்து திருப்பியும் இந்த ரீ ரிலீஸ் கான்செப்ட்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. இப்போ சோசியல் மீடியாவுக்குமே இவ்ளோ பவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசென்ட்டா பார்த்தேன். என்ன அப்படின்னா, அனிருத்த டேக் பண்ணி ஒரு மீம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, ரெமோல வந்து அந்த ஃப்ளூட் இன்ஸ்ட்ருமென்ட் இருக்குல்ல, அந்த ட்ராக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறையா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அனிருத்தையுமே டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அனிருத் வந்து அவர் பேஜ்ல வந்து அந்த ஓடிஎஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ச்சே! ஒரு சோசியல் மீடியால மீம் போட்டு ஒரு ட்ராக் வாங்க முடியுமா அப்படின்றது வந்து எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அப்புறம் நீங்க இன்னொன்னு சொன்னீங்கல்ல, அந்த எந்த புது படமா இருந்தாலும் ரெண்டு வாரத்த தாண்ட மாட்டேங்குது அப்படின்ற மாரி. அத வந்து மிஸ்கின் வந்து ஒரு இன்டர்வியூல முன்னாடி சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, அ லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து பீப்பிள்ஸ் வந்து நெறையா வேர்ல்டு ஃபிலிம்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா லாக்டவுன் டைம்ல என்ன பண்றதுன்னு தெரியாம இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகுறோம், எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு. இவ்ளோ கான்செப்ட்டையும் அவங்க கத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ வந்து தமிழ்ல எந்த படம் எடுத்தாலும் புதுசாக இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் வந்து ஓட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார்.
ஓகே, ஆமாம், நானும் என்ன நினைக்கிறேன்னா கோவிடுக்கு அப்புறம் வந்து ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைலே வந்து மாறிடுச்சோ அப்படின்னு எனக்கும் ஃபீல் ஆகுது. Because அதுக்கு முன்னாடி வரைக்குமோ இல்லை அந்த கால படங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு சில படங்கள்லாம் வந்துட்டு அந்த நேட்டிவ் பீப்புளோட கனெக்ட் ஆகுற மாதிரி அவங்களோட லைஃப்பை காட்டுற மாதிரி தான் இருக்கும். லைக் நம்ம நம்ம லாங்குவேஜ் ஃபிலிம் தான் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ என்னன்னா நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் வச்சு எல்லா படங்களையும் வந்து ஒரு பேன் இண்டியா படம் இல்லைனா வேர்ல்டுக்கே காட்டுற படம் அந்த மாதிரி பண்ணுறாங்களா, அதில் வந்து ஸ்டோரி மிஸ் ஆகுதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் இந்த ரீ ரிலீஸ்லாம் பார்க்கும்போது நம்மளை கனெக்ட் பண்ணிக்க முடியுது, அந்த டைமுக்கு நம்மளால ட்ராவல் பண்ண முடியுது, படத்தோடயே ட்ராவல் பண்ண முடியுது. ஸோ ரீ ரிலீஸ் வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம், எனக்குமே இப்போ வர நிறைய மூவிஸ் வந்து கமர்ஷியலாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து சில மூவிஸ்லாம் பார்க்குறப்போ ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ இருக்க மூவிஸ் நிறைய கமர்ஷியலாக இருக்கனால எதுவும் கற்றுக்க முடியலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி சேரன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், இப்போ இருக்க டேரக்டர்ஸ் வந்து கனெக்டடாகவே இல்லை, ஒரு டேரக்டருக்கு இன்னொரு டேரக்டரோட முகம் தெரியலை அந்த மாதிரி சொல்லியிருப்பார். எனக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு பாராட்டுவாங்க. ஒரு படம் எடுத்தோம் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்ப்பாங்க எல்லோரும் உட்காந்துட்டு, நீ நல்லா பண்ணியிருக்க, இன்னும் நிறைய பண்ணு, இந்த கான்செப்டில் பண்ணு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லி தருவாங்க. அது இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இல்லையோ, அவங்க இதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
ஓகே, ஸோ வந்து ரீ ரிலீஸ் அப்படின்னு பார்க்கும்போது it has both positive and negative. ஆனால் பாசிட்டிவ் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ரீ ரிலீஸ் வந்து ஒரு நல்ல கல்ச்சராக தான் இருக்குது. அண்ட் அந்த கல்ச்சரும் இப்போ மாறிட்டு வர மாதிரியும் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. Because மறுபடியும் நம்ம வந்து இந்த ஸ்டோரி ஓரியன்ட் ஃபீல் குட் ட்ராக்ல போகிறதுனால அது மாறுற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீல்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ சில நல்ல படங்கள் அப்படிங்கிறது பல அப்படின்னு மாறுறப்போ கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஸோ இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்திகளோட வரும் வாரங்களில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் எங்களுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் எங்களுடைய இணையமான டிஎன்சி தமிழ் டாட் காம்லேயும் இணைஞ்சிருங்க. நான் மனோஜ்.
ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.